கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய தினதீப தியானத்தில் ரோமர் பனிரெண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம், கூடுமானால் உங்களாலான மட்டும் எல்லா மனுஷரோடும் சமாதானமாயிருங்கள். ஆங்கிலத்தில் என்ஐவி மொழிபெயர்ப்பில், If it is possible, as far as it depends on you, live at peace with everyone. Roman chapter twelve verses eighteen. தேவ பிள்ளைகளாகிய நாம் மனிதர்களால் நமக்கு பல்வேறு இன்னல்கள் ஏற்படும் பொழுது நம்மால் முடிந்தவரை அவர்களோடு சமாதானமாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் வேதம் சொல்கிறது, மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் எண்ணப்படுவார்கள். ஆகையால் தேவ பிள்ளைகளாகிய நாம் ஒவ்வொருவரோடும் சமாதானமாய் இருக்க வேண்டும். ஆமேன்.